என் அன்பு சகோதரிகளே, இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் கூட்டம், எழுச்சி கூட்டம் எதற்காக? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கிற காரணத்தால் அல்ல, அதிகாரம் இருக்கிற காரணத்தால் அல்ல, கோட்டை இருக்கிற காரணத்தால் அல்ல, கொத்தளம் இருக்கிற காரணத்தால் அல்ல. இந்த ஆட்சியே இல்லை என்றாலும் இன்னும் ஆயிரம் பேர் அதிகமான கூட்டத்தை கூட்ட முடியும் என்று சொல்லுகிற பகுதி இந்த திருவொற்றியூர். கழகத்தின் கோட்டை, கலைஞரின் கோட்டை, அதன் உதயநிதியை எதிர்பார்க்கிற அன்பு கோட்டை இந்த திருவொற்றியூர் தொகுதி. இங்கே பேசிய எல்லோரும் விழித்து பேசும்போது சொன்னார்கள், நம்முடைய மாவட்ட செயலாளர் அருமையவர் வழக்கறிஞர் சுதர்சனம் ஒன்றுபட்ட மாவட்டத்தை கட்டியாண்டார், பிரிக்கப்பட்ட போதும் கட்டியாளுகிறார். தனக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியை நூற்றுக்கு நூறு வெற்றியடைய வைக்கிற சக்தி அந்த சுதர்சனம் அவர்களுக்கு உண்டு என்பதை தொடர் நிகழ்ச்சியின் மூலம் தொடர் நிகழ்ச்சியின் மூலம் நடத்தி கொண்டே இருக்கிறார். இனியும் நடத்துவார். இன்றைக்கு அவர் ஏற்றிருக்கிற பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சக்தி மிகுந்தது. திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் தலைவரை மாற்றாமல், தத்துவத்தை மாற்றாமல், எண்ணத்தை மாற்றாமல், சின்னத்தை மாற்றாமல் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தொண்டனை பொறுத்தவரை பிச்சைக்காரனாக இருந்தாலும் திமுக கட்சிக்காரனாக எழுந்து நிற்கிற பெருங்கூட்டம் திமுகவின் கூட்டம். இதில் நடிகர் விஜய்யோ நாம் தமிழர் சீமானோ உரசி பார்க்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் எங்கு கோட்டை என்பதை பலமுறை நிரூபித்த பகுதி நம்முடைய பகுதி.